எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருக பக்கத்தில், அபிராமத்துக்கு பக்கத்தில், அபிராமத்துலேருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் கொடும்பனூரில் இருக்கேன். கொடும்பனூரில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முருகனுடைய கோவில் சிறப்பு. இந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் நம்மளை எப்படி போய் வழிபட்டால் அந்த புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் நிகரான ஒரு புண்ணியம் கிடைக்கக்கூடிய முருகன் ஆலயம் தான் அந்த ஆலயம். இந்த ஆலயம் வந்து எப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆலயமும் கூட. இந்த ஆலயத்தை பற்றி பெருமைகளை நம்ம பார்க்க தான் இங்கே வந்திருக்கிறோம். இதுதான் கொடும்பனூர்ன்ற கிராமம். இது ஒரு அழகிய சிற்றூர். இந்த ஊர் நம்ம பாத்திபனூர்லேருந்து வரலாம், பஸ் வசதியெல்லாம் இருக்குது, வந்துடலாம். அதாவது பாத்திபனூர் வந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கொடும்பனூர் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய வேல் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வேல் வச்சுருக்காங்க. இங்கே மேலே பாருங்கள், கோபுரம் எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடி ராஜகோபுரம் அமைப்பில் கட்டியிருக்காங்க. முருகப்பெருமான் வந்து நல்ல காட்சி கொடுக்குறார். இவருக்கு வந்து அருள்மிகு குமரக்கடவுள் அப்படின்னு போட்டிருக்காங்க. வாங்க இப்போ கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்றதை போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்படியே பாருங்களேன், மேலே பாருங்களேன், பஞ்சமூர்த்திகள் வச்சுருக்காங்க பாருங்கள். பஞ்சமூர்த்திகள் வச்சுருக்காங்க. அங்கிட்டு வீரபாகு இந்த பக்கம் இருக்கார், அங்கிட்டு இடும்பன் இருக்கார் பாருங்கள். இடும்பன் தான் சொல்லியிருக்கு. குமரக்கடவுள் என்ற சுப்பிரமணிய சுவாமி. மேலக்கொடும்பலூர், கொடுமலூர், மேலக்கொடுமலூர். நடை திறக்கும் நேரம் தினசரி காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. அதாவது மத்தியானம் அடைக்கிறதே கிடையாது. ஏன்னா சாமியை வந்து எப்பயும் பார்க்கணும், முருகப்பெருமானம் தேடி வர பக்தர்கள் இங்கே பார்க்கணுன்றக்காக காலையில் ஏழு மணிக்கு திறந்தால் நைட்டு ஏழு மணிக்கு அடைக்கிறாங்களாம். திங்கள் வெள்ளிக்கிழமை காலை ஏழு டு ஒம்பது மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. மகா சிவராத்திரி, தைப்பூச சிவராத்திரி, பெரிய கார்த்திகை, மகா மகா மாசி மகம், வைகாசி விசாகம், இதுக்கெல்லாம் காலை ஏழு மணி முதல் இரவு ஒரு மணி வரை. ஏன்னா அந்த அபிஷேகம் இங்கே மாறுபடும். எப்படின்னா மற்ற கோவில்களில் போல் காலையில் அபிஷேகம் கிடையாது. அதாவது இந்த இங்கே வந்து சாயந்தரம் ராத்திரி ராத்திரி மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. ராத்திரின்னு சொல்லக்கூடியது அந்த பூஜை முடிகிற சமயத்தில் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு அலங்காரங்கள் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயத்தில் தான் இருக்கும். பங்குனி உத்திரமும் முப்பழ பூஜை திருவிழா அதிகாலை நாலு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. அதாவது முப்ப முப்பழம் மூணு கனிகள், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறோம்ல முக்கணிகள்ன்ற அந்த முக்கணிகளும் முருகனுக்கு உருத்தான தமிழ் கடவுளாம் குறிஞ்சி நில கடவுளுக்கு உருத்தானது முக்கணிகள். அந்த முக்கணிகளை படைக்கிறது அன்றைக்கி பங்குனி உத்திரத்தன்னைக்கு படைப்பாங்களாம். வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போவோம். அதான் கோயில். கோயிலை பாருங்கள். இது பழைய முருகனுடைய அந்த இது இப்படி தான் இருந்திருக்கு. இது வந்து இவங்க முனிவர்கள் தவம் பண்ணது. தவம் பண்ணி அங்கே இதை இந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அமைப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தான் இருந்திருக்கு இந்த ஊர் கொடுமலூர்ன்றது. ஏன் கொடுமலூர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா வாங்க அதை அந்த வரலாறை பற்றி தெரிஞ்சுங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட உடைமரம் இருக்குது. இந்த உடைமரத்துக்கு வேறே கிடையாது. ஆனால் அந்த மரம் வந்து எப்படி முளைச்சி படர்ந்து ஒரு பாம்பு போல் அந்த இதுக்கு அந்த மரத்து நிழலில் தான் அந்த முருகப்பெருமான் இருந்து குடிகொண்டிருக்காரு. இப்போ தான் தனி ஆலயம் அமைச்சிருக்காங்க. எழுபத்தி மூணுக்கு அப்புறம் தனி ஆலயம் அமைச்சு இந்த கோவில் வழிபாட்டில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குது. இந்த கோவில் என்ன ஒரு நல்ல இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழங்கால் வலி இருக்கவங்க அந்த உடமரம்னு சொல்லக்கூடிய ஏதாவது கடையில் விற்கிது, முன்னாடியே விற்கிறாங்க. அந்த கம்பை வாங்கி இந்த தூரில் சாத்துனாங்கன்னா அந்த முழங்கால் வலியை தீர்க்கக்கூடியவர் இந்த குமரக்கடவுள். ஆ கோயிலுக்குள்ளே போகலாம். சாமி நேராக காட்சி கொடுக்குறாரு பாருங்களேன். நேராக காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? வாங்க அப்படியே இப்படி சுற்றி வந்துட்டு இப்படி வரலாம். இங்கே பாருங்கள், அந்த உடமரத்தை பாருங்களேன். இந்த உடமரம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த உடமரத்தை பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்த உடமரம் எப்படி இருக்குன்னு. இந்த உடமரம் சொல்லக்கூடியது நாட்டுக்கருவேல மரத்தை வகையோட சேர்ந்தது. இதோட இதை பார்த்தீங்கன்னா வேறே பார்த்தீங்கன்னா அது கிடையாது, கொடி போல் வந்திருக்கு. எங்கேயுமே இந்த உடமரத்தை இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. இந்த உடமரம் வந்து முருகப்பெருமான் வந்து பல்லு விளக்கி, அதாவது பல்லு விளக்கிட்டு அந்த குச்சியை அங்கே போட்டனால அந்த அந்த குச்சியிலேருந்து முளைச்சது தான் அந்த மரம்ன்றாங்க. முருகன் வந்து பல்லு விளக்குன குச்சியில் தான் அந்த மரம் முளைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு சிறப்புகள் வாய்ந்த மரம் தான் அந்த உடமரம். இந்த உடமரம் வந்து பாருங்களேன் எவ்வளோ பழமையாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது எத்தனை ஆண்டுகள்னு சொல்ல முடியாது. முனிவர்கள் தவம் பண்ணி அதுக்கு அதுலேருந்து உள்ளே இருந்த முருகன் தான் இந்த உடமரம் வந்து முருகன் உருவாக்குனதுன்றாங்க. அப்படியே பாருங்கள், மேலே பாருங்கள், குடை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க அப்படியே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கல்லெல்லாம் கொடுத்து முட்டை கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், வேண்டுதலுக்காக நிறைய பேர் குழந்தை வரம் வேண்டி, இந்த முருகனுக்கு குழந்தை வரம் வேண்டி தொட்டிலாம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம், விசித்திரமான ஆலயம் கூட, விசித்திரம் நிறைந்த ஆலயம் இந்த ஆலயம். பாருங்கள், மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நெல், அப்படியே இது வந்து நிழல் வந்து நல்லா பார்க்குறதுக்கு அப்படியே குடை மாதிரி இருக்கும். இந்த உடமரத்தை கருப்பண சுவாமியெல்லாம் குடிக்கொண்டிருப்பாருன்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் பழைய பழைய கிராமங்களில் விட பழைய பழைய உடமரங்களை பார்க்கலாம். நிறைய உடமரங்களை ராமநாதபுரத்தை சுற்றி நிறைய இருக்கும். நீங்கள் பாருங்கள், கீழே பாருங்களேன், இந்த மரம் எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கீழே வந்து பாருங்கள், இது வந்து கொடி மாதிரி, அதாவது அங்கேருந்து அப்படியே கொடி மாதிரி போகுது பார்த்தீங்களா? இந்த பக்கத்து கொடி மாதிரியே தெரியுது பார்த்தீங்களா? இங்கேருந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், கீழே அப்படி பார்த்தீங்கன்னா கொடி மாதிரியே படர்ந்து கிடக்கு பாருங்கள். எல்லா பக்கமும் கொடி மாதிரியே போகுது பார்த்தீங்களா? அதே மாதிரி கீழே இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக கொடி மாதிரி இந்த மரம் பறந்து அந்த பக்கம் போயிருக்கு. ரொம்ப ஆச்சரியமான மரம் தான் அந்த உடமரம். இந்த கம்புகள் நான் சொல்கிறோம் இல்லையா, உடங்கம்புகள் இந்த வாங்கி சாத்தியிருக்காங்க பார்த்தீங்களா? வேண்டுதலுக்காக அந்த கவட்டையாக இருக்கிற கம்பு, இந்த கம்புகளை வாங்கி சாத்தியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பஞ்சுகள் இருக்கும். இந்த பக்கம் பருத்தி அதிகமாக விளையிறனால அந்த பருத்தியை கொண்டு வந்து, அதாவது பூச்சி எரிச்ச பருத்தி இருக்கும், அந்த மாதிரி சாமிக்கு வந்து வேண்டிக்கிட்டோம்னா அந்த பூச்சி போன பிறகு அந்த பருத்தி எடுத்து வந்து சாமிக்கு இங்கே செலுத்துகிறாங்க. ஒரு விசித்திரமான ஒரு வழிபாடு தான் அதெல்லாம். இதெல்லாம் கிராமங்களில் வழிபடக்கூடிய வழிபாடு. இந்த கம்புகள் நிறைய வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலயமணி பார்த்திங்களா? ஆலயமணி. சுவாமியோட விமானத்தை பாருங்கள், முருகனோட விமானத்தை பாருங்கள். இங்கே கீழே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பழைய மரம், இதுதான் பழைய மரத்தோட இது. அப்படியே கீழே அந்த கம்புகள்லாம் கொடுத்துருப்பாங்க.
அப்படியே மேலே பாருங்களேன், மேலே பாருங்கள் விமானத்தை. விமானம் எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குது பார்த்தீங்களா? குன்று குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. குன்றே டா இல்லாத இடங்கள், அதாவது மலையே இல்லாத இடங்கள்ல குமரன் குடிகொண்டிருக்கார். அங்கேயும் வந்து குமரன் வந்து குமரன் முருக கடவுள் வந்து நிறைய பேத்துக்கு அருள் வழங்கிக்கிட்டு தான் இருக்கார். அது போல் ஒரு ஆலயம் தான், ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம். இங்கே பாருங்கள், மேலே பாருங்களேன், மேலே பாருங்கள், அங்கெல்லாம் வந்து முருகன் வந்து இப்போ தண்ட க தன்னை தண்டமேந்தி இருக்கார் பார்த்தீங்களா? பழனியில் இருக்க தண்டாயுதபாணியாகவும் பக்க பக்கத்தில் ஔவையார் இருக்காங்க. அந்த பக்கம் வந்து வள்ளலார் சுவாமிகள் இருக்கார். எப்படி இருக்குது, அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த முருகனோட ஆலயத்தில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அபிஷேகம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு, கார்த்திகை நட்சத்திரம் எப்போ பிறக்குதோ, அதாவது எப்படின்னா பரணி முடிஞ்சு கார்த்திகை வரும். அப்போ வரும்போது பார்த்திங்கன்னா அது அந்த சாயந்தரம் நைட்டு தான் அந்த இது மாறும். அந்த டயத்தில் தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த டயத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். கார்த்திகை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாற்ற மாதம் மாதம் வர கார்த்திகை இருக்குல்ல, அந்த கார்த்திகைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுபோக நம்ம வருஷத்தில் வர பெரிய கார்த்திகைக்கும் ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே உள்ளே பாருங்கள், நல்ல மரங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், மரங்கள்லாம் நிறைய இருக்குது கோயிலுக்குள்ளே. இந்த பக்கம்லாம் பாருங்கள், எல்லா மரமும் வச்சுருக்காங்க. நாகலிங்க மரம் இருக்குது, வில்வ மரம் இருக்குது, எல்லா மரமும் இருக்குது. அதேமாதிரி இங்கேருந்து பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த உடமரத்தோட தோற்றத்தை பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள். இந்த உடமரத்தோட முழு தோற்றமும் அப்படியே தெரியுது பாருங்கள். உடமரத்தோட தோற்றம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாங்க அப்படியே சுற்றி வந்துடும். இந்த முருகன் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர், ரொம்ப பழமையானவரும் கூட. இவருடைய பார்வை பார்த்திங்கன்னா மேல் நோக்கி மேற்கு முகமாக அமைந்திருக்கிறார். இந்த பக்கம் கிழக்க, இந்த சைடு கிழக்கு இருக்கா, அந்த பக்கம் மேற்கு பக்கமாக அமைந்திருக்கிறார். மேற்க எந்த கோயில் முருகன் கோயில் திரும்பி இருக்காது. ஏன் இந்த கோயில் திரும்பி இருக்குது? ஏன்னா வந்து வானுகோபன் சொல்லக்கூடிய அந்த அரக்கனை அழிக்கும் போது அவன் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து என் மேலே சூரிய ஒளி பட்டால் நான் திருப்பி பொழைச்சி வருவேன், அசுர வேகம் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்ட்ட அந்த சக்தியை வாங்குறான். அந்த வானுகோபன் அழிக்கத்தான் சூரபத்மனோட மகன் தான் வானுகோபன். அவன் அழிக்கத்தான் அந்த முருகன் வந்து இங்கே இருந்திருக்கிறாரு. இங்கே வந்து அழிச்சோடனே அவனை அழிச்சிட்டு அவர் மேற்கு முகமாக திரும்பிட்டார். ஏன்னா சூரிய ஒளி அவர் மேலே படக்கூடாதுன்றக்காக அவர் மேற்கு முகமாக திரும்பி காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்படி ஒரு அற்புதமான ஆலயம் தான். அந்த இதெல்லாம் அந்த கதைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்க கோயில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்போம், அவங்களும் சொல்லுவாங்க அந்த கதைகளை பற்றி. வாங்க நம்ம அடுத்து போய் கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டு வருவோம்.
ரொம்ப பழமையான ஒரு இந்த மரம் இருக்குது, வில்வம் வில்வம் இருக்குது.
இந்த ஊர்ல ஜவாது புலவர் இருக்கார்.
ஆ அது ஒன்று சொல்லணும். இங்கே இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இஸ்லாமியர் இந்த கோவிலில் வந்து ஒரு இஸ்லாமியர் சொல்லுவாங்க ஜவ்வாது புலவர், அவர் ப படுத்த பதிகங்கள் இங்கே இருக்குது.
முருக பக்தர்.
ஆமாம், அதை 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 பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு இஸ்லாமியர் முருகன் மேலே அவ்வளோ பக்தி கொண்டு இருக்காருன்னா, அப்போ முருகன் வந்து எந்த அளவுக்கு ஒரு எல்லா மதத்தவருக்கும் ஒரு கடவுளாக விளங்கி இருக்கார். எளிமையான தெய்வமும் கூட முருகன். முருகனுடைய அருளை சொல்ல வேண்டுமென்றால் நிறைய இருக்குது கதைகள். இந்த மாதிரி அதாவது ஜவ்வாது புலவர் சொல்லக்கூடியவர் வந்து முருகன் மேலே இத்தனை ஒரு பத்து பதிகங்களை படிச்சிருக்கிறார். அதை பா அந்த அதுவும் கல்வெட்டாக அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ அதை பா பார்த்துட்டு இங்கே ஒரு சுவாமிகள் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். அங்கே பூஜை பண்ணுறவர் அவர்கிட்ட சொல்ல அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம தெரிஞ்சதை நம்ம சொல்லிட்டோம், அவங்ககிட்டையும் நம்ம கேட்டுக்கலாம். வாங்க அந்த பதிகங்களை பார்த்துட்டு வருவோம். இப்போ எந்த அளவுக்கு ஒரு முஸ் இஸ்லாமி இஸ்லாமியர் வந்து சுவாமி மேலே எந்த அளவுக்கு பக்தி கொண்டு இந்த பதிகங்களை படிச்சிருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, குமரையா பதிகம்னு படி படிச்சிருக்காரு. அதாவது இவர் வந்து ஜவ்வாது புலவர், அந்த முஸ்லீம் அந்த இஸ்லாமியர் படித்த அந்த பதிகம் தான் அந்த பதிகம்லாம். இந்த பதிகம் நீங்கள் வந்து என்ன கல்வெட்டாகவே வெட்டி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து முருகனை பற்றியே முழு முழுமையாக அவ முருக கடவுளை பற்றியே வெட்டி வச்சிருக்காங்க. எப்படி எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. அவருக்கு என்னென்ன அபிஷேகம் பண்றாங்க, அதுல என்னென்ன அவருக்கு வாசனைகள் பிடிக்கும்ன்ற முதற்கொண்டு அவர் பாட்டாவே படிச்சிருக்காரு. இப்போ எந்த அளவுக்கு முருகன் மேல பக்தியும் காதலும் வச்சிருக்காரு பாருங்களேன். இந்த நெட்டுக்கு இருக்கு பாருங்க. இது அவர் சொன்னதுதான், ஜவ்வாது புலவர் எழுதுனதுதான். இது என்னென்ன ரூபத்துல காட்சி கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படின்றத எழுதி இது பண்ணியிருக்காரு. எப்படியே பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் பார்த்துட்டு வாங்களேன். இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது அந்த பதிகங்கள், இங்கெல்லாம் நிறைய இருக்குது. ரெண்டாவது இங்கே வந்து நம்ம பாம்பன் சுவாமிகள் வந்து இங்கே வழிபட்டிருக்கார். பாம்பன் சுவாமிகள் வந்து முருகன் மேலே வந்து தீராத பற்று கொண்டவர், அவரும் வந்து வழிபட்டிருக்கார். அது போக நம்ம முருகனை மறு அவதாரமாக பார்க்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் வந்து இங்கே பங்குனி உத்தரத்தன்னைக்கு எங்கே வேலை இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து கொடும்பலூர் முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தான் போவார். ஏன்னா முருகன் மேலே அவர் தீராத பக்தி. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய மகான்கள் வழிபட்ட தலம் தான் இந்த தலம். அப்போ முருக கடவுள் வந்து எந்த அளவுக்கு ஒரு வல்லமை வாய்ந்தவராக அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்துருக்காரு பாருங்க. இதுதான் பாம்பன் சுவாமிகள் எழுதுனது குமரஸ்தவம். பாம்பன் சுவாமிகளோட போட்டோ பாருங்க. பாம்பனில் பிறந்து சென்னையில் தான் இவரோட சிவசமாதி இருக்குது. நம்ம அடுத்து பின்வரும் வீடியோவில் அவரோட சிவசமாதியெல்லாம் போய் போடுறேன், உங்களுக்கு பாருங்கள். வெற்றி வேர் மலை போட்டிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம கோயிலுக்கு போ போகலாம். அப்போ ஒரு அந்த ஜவ்வாது புலவர் சொல்லக்கூடியவர் எழுதின பதிகங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம அங்கே கோயில்கிட்ட போகிறோம். வாங்க. சுவாமி வந்து நம்ம மேக்ஸிமம் வீடியோ எடுக்கக்கூடாது. ஏன்னா வீடியோ எடுக்கிறது அது கரெக்ட் இல்லை, அதனால் எடுக்க மாட்டோம் நம்ம. ஆனால் இருந்தாலும் இங்கே தூரமாக இருந்து சாமி கும்பிட்டுட்டு நான் சாமியை கும்பிட்டு வந்துடுறேன், அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இதான் முருகன் முருகனுடைய சந்நிதிக்கு வந்துட்டோம்.
முருகனோட சன்னதிக்கு வந்தாச்சு. முருகப்பெருமான் வீற்றிருக்கார் பார்த்தீங்களா? நம்ம நேராக எல்லாம் ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய அருள் இருக்கிறனால அது வந்து அந்த ஃபோட்டோ வந்து பிளராக தான் தெரியும், எடுக்க முடியாது. வாங்க நம்ம அடுத்து சுவாமிகிட்ட போய் பேசுவோம். சுவாமி வழிபட்டுட்டு அவர்கிட்ட கேட்போங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வந்து முருகன் வந்து எவ்வளோ வருஷம் பழக்கமானவர்?
இது ஒரு நூறு ஆண்டுக்கு பழமையான இந்த ஆலயம்.
ஓகே.
இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி மேற்கு பார்த்து இருக்கார். சுவாமி வந்து மேற்கு பார்த்து இருக்க மற்ற ஆலயங்கள்லாம் கிழக்கு பார்த்து தான் இருப்பார்.
ஆமாம்.
இவர் வந்து மேற்கு பார்த்துருக்காரு. ஏன் மேற்கு பார்த்துருக்காருன்னு கேட்டிங்கன்னா, சூரபத்ம மகன் மகன் பானுகோபன் சம்ஹாரம் பண்ணி இங்கே வந்திருக்காரு. அந்த சூரபத்ம மகன் பானுகோபன் வந்து சாகா வர வாங்கியிருக்கான்.
ஓகே.
நான் யாராலும் அழியக்கூடாது, அப்படி அழிஞ்சாலும் என்னுடைய சிரசில் வந்து சூரிய ஒளி பட்டுச்சுன்னா என்னுடைய த உடம்பு ஒட்டிக்கிறணும் அப்படின்னு வர வாங்கினதுனால சுவாமி வந்து மேற்கு பார்த்துருக்கார்.
ம். ஓகே.
அதான் அந்த ஆலயத்தின் சிறப்பு.
சிறப்பு. இந்த இந்த இது கம்பெல்லாம் சாத்துறாங்க இல்லையா?
இந்த
இந்த கம்பு, அந்த கம்பு சாத்துறாங்க இல்லையா? அதை உடங்கம்பு.
இந்த உடங்கம் எதுக்காக சாத்துறாங்க கேட்டீங்கன்னா, உடல் வலி தீர்க்க முடியாத குறுக்கு வலி, கைகால் வலி, இந்த இடையில பைக்கிலேருந்து கீழே விழுறவங்க, அவங்க உடம்பு வந்து நரம்பு சம்மந்தமான விஷயங்கள் எதாக இருந்தாலும் இந்த உடங்கம் வாங்கிட்டு வந்து முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மூணு சுற்றி சுற்றி வந்து இந்த மரத்தை சாத்தி வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த உடல் உள்ள வியாதிகள் தேவலை ஆயிரும்.
ம். அது விழுகிறது. ஆ, கோவில். ம். ம். வழி வழி தீர்வு. ம்.
இந்த உடங்கம் எதுக்காக கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து கிளைகளாக படர்ந்து கீழே இருக்கார்.
ம் ம்.
அப்போ வந்து முருகனுக்கு உனக்கு நான் கால் கொடுத்து நிப்பாட்டுறேன், என்னுடைய என்னுடைய கைகால் வலியை சரி பண்ணு அப்படிங்கிறதுக்காக அந்த சுவாமிக்கு வந்து உடங்கம் சாத்துறது.
என்னோட கால் வலியே சரி சரி. ஓகே ஓகே. அபிஷேகம் எந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க?
இந்த அபிஷேகங்கிறது பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு வந்து பகலில் வந்து அபிஷேகம் கிடையாது, இரவில் தான் அபிஷேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து சூரிய உதயத்துக்கு அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் உண்டு. ஆதி காலத்துலேருந்து அந்த முறை பயன்பாட்டில் இருக்குது. இப்போ வந்து இந்த ஆலயத்தில் வந்து அபிஷேகங்கிறது பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே தான் சுவாமிக்கு அபிஷேகம் உண்டு.
ஓ,
பகலில் வந்து தேங்காய் உடைச்சி சுவாமிக்கு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அபிஷேகங்கிறது பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை இரவு ஏழரை மணிக்கு மேலே தான் சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் நடைபெறும்.
நேரடியாக வந்து அபிஷேகம் பார்த்துக்கலாம்.
ஆமாம், இந்த ஆலயத்தில் வந்து அபிஷேகம் தான் மிகச் சிறப்பாக நடக்கும்.
ம். வேறு கார்த்திகை மாதம் கார்த்திகை
மாதம் மாதம் கிருத்திகை அபிஷேகம் வந்து மிக சிறப்பாக நடக்கிறது.
என்ன
அப்புறம் பங்குனி உத்தர திருவிழா.
கார்த்திகைக்கும் நம்ம அந்த நட்சத்திரம் அந்த பிறக்கிற நேரம் தான் வரணும்.
அந்த கார்த்திகை வந்து எப்படி மாட்டேன்னா, மற்ற ஆலயங்கள் உபரி நட்சத்திரமாக சுவாமிக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம இந்த ஆலயத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முழு நட்சத்திரம் வந்தால் சுவாமிக்கு அபிஷேகம் உண்டு. பரணி முடிஞ்சோன்னா கார்த்திகை வந்துடும், பரணி முடிஞ்சோன்னா கார்த்திகை வந்துடும்.
பரணம் முடிஞ்சோடனே. ஆமாம் ஆமாம்.
ஆனால் சுவாமி பரணி நட்சத்திரம் முடிஞ்சோன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் சுவாமிக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் சிறப்பாக நடக்கும்.
ஓகே.
இது ஒரு எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆலயம் என்பதை சுவாமி நம்ம தெளிவாக விளக்கியிருக்காரு. இந்த முரு இது மாதிரி முருகன் கோயில்கள் வந்து நம்ம அதாவது ம- மலை குன்றில தான் குமரனை நம்ம நிறைய கடவுள்களை கும- குமர கடவுள்களை போய் எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் போய் வணங்கியிருப்போம். ஏன்னா முருகன் வந்து என்னன்னா ரொம்ப எளிமையான தெய்வம் கூட. நம்ம முருகான்னு ஒரு சூ சூடத்தை ஏற்றி வழிபட்டால் கூட அந்த இடத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே இருக்கிற முருகனுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த பெருமைகளை பற்றி இந்த உடமரத்தோட பெருமைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மு- முருகனுடைய பக்தர்கள் நிறைய பேர் இருப்ப- இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த முருகனுடைய ஆலயங்களுக்காக செல்லுவாங்க. பெரிய பெரிய ஆலயங்களுக்கு செல்லுவதை விட நம்ம சின்ன ஆலயங்கள் இதெல்லாம் வந்து அஹ், கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் ஐ- ஐ- ஐநூறு ஆண்டுகள் கடந்த கோயில்களாக தான் இந்த கோயில்களாக இருக்குது. இந்த கோ ரெண்டாவது இந்த சுவாமி வந்து சுயம்புவாக எழுந்தருளியவர். சுயம்பு அதாவது எங்கேயும் முருகன் வந்து சுயம்புவாக கிடையாது. இந்த ஆலயத்தில் மட்டும் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கார். அப்போ எந்த அளவுக்கு முருகனோட அருள் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஆலயம் வாங்க.
இந்த ஆலய தலை விருட்சமே இந்த மரம் தான். இந்த இந்த ஆலய தலை விருட்சம் வந்து இந்த உடை மரம் தான்.
ஆ ஆலயத்தை உடமரம் ம்
இந்த உடைமரம் வந்து பூ பூக்கும் காய் காய்க்கும் நெத்து விழுந்து திருப்பி முளைக்காது. திருப்பி முளைச்சுன்னா தலை விருட்சத்தில் வராது. அது இந்த தலை விருட்சமாக இருக்கிறனால சுவாமி வந்து திருப்பி வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஒரு செடி கூட இந்த ஆலயத்திலும் முளைக்கவே இல்லை.
ஆ வந்ததில்லை,
இந்த உடமரத்தில் என்ன உங்களுக்கு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடமரத்தில் வந்து சுவாமி பல்துளைப்பட்ட குச்சி இந்த மரம் இந்த மரம் ஒரே குச்சியிலேருந்து முளைச்சதுனால சுவா இந்த மரத்துக்கு வந்து வேர் கிடையாதும்பாங்க. அப்போ இந்த வந்து ஒரு கிளையிலேருந்து மு முளைத்த மரம் தான் எல்லா பக்கம் படர்ந்து கிளையாக இருக்குது. அந்த காலத்தில் சுவாமி வந்து இந்த நிழலுக்காக வந்து உருவாக்கியிருக்காரு. என்ன நிழலுக்காக கேட்டீங்கன்னா, அந்த சூரிய ஒளி வந்து வ வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வந்து மரத்தை வந்து உருவாக்கியிருக்காரு.
அவர் மேலே படக்கூடாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த சூரபத்ம பானுவன் வந்து சாகா வரம் வாங்கியிருக்கான். அந்த வரம் வாங்கினதுனால அந்த அரக்கனுக்கு வந்து பிற்காலங்களில் அந்த சூரிய ஒளி வந்து அவனுக்கு பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சூரிய ஒளியை மறைக்கிறதுக்காக அந்த மரத்தை உருவாக்குனார்.
ம்
அந்த மரம் வந்து எல்லா பக்கம் கிளைகள் படர்ந்து போன பிறகு சுவாமி பக்கத்து நிழலுக்காக ஒரு கிளைகள் வருது. அதான் சுவாமி சாஞ்ச மணிக்கு இருக்கார். மற்ற ஆலயங்கள்லாம் நிமிர்ந்திருப்பார். இந்த ஆலயத்தில் வந்து சுவாமி சாஞ்ச மணிக்கு இருக்கார், ஆகாச பறவையாக இருக்கார். இவருக்கு வந்து வெள்ளை வஸ்திரங்கிறது கிடையாது.
கிடையாது.
சுவாமிக்கு வந்து காய் வேட்டி தான் சுவாமிக்கு கட்டுறது.
காவி வஸ்திரம். ம் நெய்வேத்தியங்கள் வந்து அதே மாதிரி வித்தியாசப்படுதுன்னு சொல்கிறாங்களே.
காய் நேவேத்தியங்கள் வந்து மற்ற ஆலயங்கள்லாம் மற்ற அன்னப்பிரசாதம் கொடுப்பாங்க.
அண்ணா அன்னப்பிரசாதம் கொடுக்கும். ஆ ஆமாம்,
இவங்க இங்கே வந்து சுவாமிக்கு வந்து கைக்குத்தல் அரிசி, திணை மாவு, பழங்கள் தான் சுவாமிக்கு வந்து பூஜையில் வைக்கிறது.
நெய்வேத்தியமாக வைக்கிறது.
ஆமாம், ஆதி காலத்துலேருந்து அது நடைமுறை உள்ளது.
அதை தொன்று தொற்று வருது பழம் இதான் பழக்கங்களா.
ஆமாம், மாற்றம் எதுவும் இங்கே கிடையாது. சக்கரை பொங்கலும் வைக்கிறது கிடையாது.
அஹ் சுவாமி அதோட நெய்வேத்திய முறைகளும் அந்த மரத்தோட தல வரலாறை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. இந்த ம- சாமியோடைய பெருமைகளை பற்றியும் சொல்லிட்டாரு. நம்மளும் சொல்லியிருக்கோம். இந்த கண்டிப்பாக நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் வந்தீங்கன்னா பாத்திபனூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கொடும்பாளூர் அமைஞ்சிருக்கு. அதே கமுதியிலேருந்து வரலாம். கமுதி வந்தீங்கன்னா அங்கேருந்து பக்கத்தில் வரலாம். அபிராமம் வந்து அபிராமத்து வழியாக வரலாம். அபிராமத்துலேருந்து ஒரு கரெக்டாக ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த கொடும்பாளூர் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த முருகன் ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம கோயில்களெல்லாம் எதுக்கு எடுத்து போடுறோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டோம். மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முருகன் கோயில் இருக்கா, அந்த வழிபாட்டில் இருக்கா அப்படின்னு தெரியணும். இது ஆகம விதியை பி- பின்பற்றி தான் அந்த கோவிலில் வந்து வழிபாடுகள் பண்ணுறாங்க. ஆகம விதின்னு என்ன, அந்த நட்சத்திரம் முடியும் போது அந்த நட்சத்திரம் முடிஞ்ச பிறகுதான் எல்லா ஆகம விதிப்படி அது அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் அதுக்கு பிறகு பண்ணுறாங்க. இப்படி ஒரு சில கோவில்களை வந்து நம்ம நம்மளுக்கு தேடி கண்டுபிடிச்சி தான் எடுத்து போட முடியுது. எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்தாலும் ஆகம விதியை சில கோயிலில் வந்து முன்னாடியே முடிச்சிருவாங்க. அந்த சைரட்சின்னு சொல்லக்கூடிய அந்த சாயந்தர பூஜையாக இருக்கட்டும் எல்லாமே நேரத்துலேயும் முடிப்பாங்க. இங்கே அப்படி இல்லை. இந்த கோவிலில் ஆகம விதிப்படி நடத்துகிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம், மன நிறைவோடு இருக்கும். இங்கே இந்த முருகன் வந்து நம்ம இங்கே வந்தோடனே நம்மளுக்கே முதல் நாள் நேற்றே வந்துட்டு போனேன். என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அன்னைக்கு முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போனேன். இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன்னா இந்த முருகனுடைய ஒரு சக்தி அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த கோவிலை தரிசனம் பண்ண முடியுமா. அந்த மாதிரி உங்களுக்கும் முருகன் அருள் வேணும், இந்த முழங்கால் வலி தீரணும், கைகால் வலி தீரணும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க வாங்க, வந்து இந்த முருகனோட ஆலயத்துக்கு வந்து இந்த உடங்கம்புகள் கோயில் வாசல்லே விற்கிறாங்க. அதை வாங்கி இந்த உடம்பரத்துக்கு மட்டும் கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக அவருடைய மரம் வளருவதற்கு நம்ம எவ்வளோ துணை செய்கிறோமோ அதுபோல் நம்மளுக்கும் முருகன் அருளை செய்வார். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இந்து சமய ஆட்சித்துறை, அதாவது அறநிலைத்துறையின் கீழே தான் செயல்படுது. இந்த ஆலயத்தை வந்து நல்லா அழகாகவும் ஒரு அற்புதமாகவும் மெயின்டைன் அதை பராமரிப்பு பண்ணுறவர் பரம்பரை அறங்காவலர் ஆனந்த நடராஜன் அவர்கள் ஐயா தான் அந்த கோ கோவிலை வந்து பராமரிப்பு பண்ணி நல்லா அற்புதமாக வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கிராம கோவிலில் எவ்வளோ சிறப்பாக இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கே, அதாவது இந்த ஆகம விதியை பின்பற்றி நடராஜன் ஐயா அவர்கள் வந்து இந்த இதை கோவிலை நடத்திக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த முருகனோட அருளை பெறுங்க.